ஆனா எங்க இல்ல? உள்ளத்துக்குள்ள இல்ல, உள்ளத்துக்குள்ள இல்ல. அதனால ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேகருடைய இருதயத்துக்குள்ள வாசம் பண்ண முடியல. அதனாலேயே இன்னைக்கு வெளிப்படையான வாழ்க்கையில விடுதலையை பார்க்க முடியல, சமாதானத்தை பார்க்க முடியல, ரட்சிப்பின் வாழ்க்கையை அனுபவித்துக் கொள்ள முடியல, சமாதானத்தை ருசி பார்க்க முடியல. வெளிப்படையா நம்ம எவ்வளவுதான் செஞ்சாலும், எவ்வளவுதான் ஆலயத்தை தேடி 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 ஓடினாலும், எவ்வளவுதான் ஜெபம் பண்ணினாலும், எவ்வளவுதான் கொடுத்தாலும், நீங்க எவ்வளவோ பிரயாசப்பட்டாலும், உள்ளான இதயத்துக்குள் சத்தியத்தின்படி வாழுகிற ஒரு வாழ்க்கை, உள்ளான மனிதன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்குள் பலப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழவில்லை என்றால், வெளிப்படையாக எவ்வளவுதான் நீங்கள் பிரயாசப்பட்டாலும், எவ்வளவு உபவாசம் இருந்தாலும் எந்த பிரயோஜனம் இல்லை என்பதனை நன்கு உணர்ந்து கொள்ளுங்கள். அலேலூயா. சத்தமா சொல்லுங்க அலேலூயா. அதனால் அன்பு ஜனமே, நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதினால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நம்முடைய தேவன்.